நேர்களுக்கு வணக்கம். நம்மோடு மூத்த ஊடகவியலாளர் பத்திரிகையாளர் trisakthi sundarraman இருக்கிறார். பேசலாம் சார். வணக்கம்
வணக்கம் ராம்கி. திராவிடம்னா நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களோ அதை அப்ளை பண்ணி பாருங்க, அவ்வளோ.
சரி,
அதெல்லாம் அதில் கம்ப்யூட்டரில் போட்டு பாருங்க. திராவிடம்னா என்ன வரிசையாக நீங்கள் என்னெல்லாம் சொல்கிறீங்களோ எல்லாம் பாருங்க. அதில் வந்து என்னென்ன பழக்கங்கள், நல்ல பழக்கங்கள், கெட்ட பழக்கம். செந்தில் பாலாஜியை காப்பாற்றுவது, எந்த செந்தில் பாலாஜி மாஃபியா கொள்ளைக்காரர் ரெண்டாயிரத்தி பதினாறுல எந்த போக்குவரத்து கழக வழக்கை வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து இதில் பேசினாரோ பிரச்சாரத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறுல, சங்கர்ஜிவாலு சங்கர்ஜிவாலு நீ ஒரு இருபது நாள் முன்னால் நீ வந்து வாலண்டரியா ரிட்டையரோ இல்லை ரிசைன் பண்ணிட்டோ போயிடு. போயிட்டீங்கன்னா அந்த தேதி என்னைக்கு வேக்கன்சி இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்ப சட்டம் செட் ஆகுமா திராவிடத்துக்கு? இவர் வந்து போதைப் பொருளுக்கு போதைப் பொருளுக்கு எதிராக விழிப்புணர்வு, அதுக்கு வந்து ஸ்பான்சர் வேற இவர் பண்ணியிருக்காரு, இவருக்கு ஒரு ஷீல்டு வேற கொடுத்தியா நீ?
இப்படிப்பட்ட ஒரு ஆளை கூட்டு பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு.
இப்ப ரெண்டு விதமா நினைப்பான். இந்த மூணுல இவங்க யாருக்கு, இவங்களுக்கு திராவிடத்துல செட் ஆகாத ஆட்சி. ஒண்ணு சீமா அகர்வால், ஏன் அந்த அம்மா ரொம்ப நேர்மையானவங்க. ரெண்டாவது ராஜ், என்னையா அதுல வந்து போதும் உனக்கு, அது ஒரு பெரிய விஷயமா அது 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 உனக்கு வரத்துக்கு வந்து போய் அங்கே போய் யூபிஎஸ்சி அங்கங்கே அப்ரூவ் ஆகி வரதுக்கு மூணு மாசம் ஆகும், நாளைக்கு காலையில வாங்கிக்க அப்படி
ஆஹ் என்ன ஒரு ஐம்பது லட்சம் லிக்விட் கேஷ்.
சொல்ல பேச்சு கேட்கும்போது அவன் கேட்பான். பிரச்சனைன்னு வந்தவொடனே அவனை கை கழுவி விட்டுருவாங்க, ஏன் தெரியாதுன்ற மாதிரி. அரசியல்வாதியை வந்து அவன் வந்து எப்பவுமே அதை தப்பிக்கிறதுக்கு ஒரு லூப் ஹோல் வச்சுட்டு தான் இருப்பாங்க இல்லையா? அந்த வகையில இப்போ வந்து அவர் போயிட்டாரு. அபய்குமார் சிங்கை போட்டாங்க. அபய்குமார் சிங்கை போட்டது வந்து அது ஒரு சின்ன கதை இருக்கு. இந்த dgp சங்கர்ஜியால் வந்து ரிட்டையர் ஆகும்போது அபய்குமார் சிங்கை தான் உள்ள கொண்டு வந்து போடணும்னு பார்க்குறாங்க. ஆனால் டிஎம்கே கவர்மெண்ட்டு அவருக்கு ரொம்ப வேண்டியவர், திராவிட சித்தாந்தத்தில் அப்படியே இணைஞ்சிருவார் அவர்.
யாரு? டிஎம்கே கவர்மெண்ட். பா, ஒருத்தராவது இருக்காங்களே, பத்து பேர்த்துல ஒருத்தர் கூட இல்லைன்றதானே இப்ப பிரச்சனையா இருக்குது.
ஆமாம், திராவிட சித்தாந்த இல்லைங்க, ஆமாம், திராவிட சித்தாந்தத்தில் அப்படியே வந்து கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் செட் ஆகக்கூடிய எல்லா விதமான புகழும் பெற்றவர் அவர்.
ஒருத்தர் ஒருத்தர் இருக்காரு. நான் வந்து திராவிட சித்தாந்தம் சொன்னதில் நான் ஒரு பாய் புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க பேச பேச அதுதானா நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன் சார். ஆ
இல்லை, திராவிடம்னா நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களோ அதை அப்ளை பண்ணி பாருங்க, அவ்வளோதான்.
சரி,
அதெல்லாம் அதில் கம்ப்யூட்டரில் போட்டு பாருங்க. திராவிடம்னா என்ன வரிசையாக நீங்கள் என்னெல்லாம் சொல்கிறீங்களோ எல்லாம் பாருங்கள். அதில் வந்து என்னென்ன பழக்கங்கள், நல்ல பழக்கங்கள், கெட்ட பழக்கங்கள் எல்லாம் அதெல்லாம் நீங்கள் என்ன உண்டோ போடுறது எனக்கு தெரியாது, நீங்கள் வந்து அது பார்த்துங்க. ஸோ அப்படிப்பட்ட நமக்கு தோதாக இருப்பார், அவ்வளோதானே, சிம்பிள். நம்ம சொல்றதை கேட்டுட்டு கேட்பார். அவர் ஏன் வந்து போட்டாங்கன்றது ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இந்த இந்த வழக்கு இருக்குது பார்த்தீங்களா, செந்தில் பாலாஜி மீதான வழக்கு. இடி உள்ளே வந்ததுக்கு காரணமே டாஸ்மாக் விஷயத்துல நாற்பத்தோரு எஃப்ஐஆர் ஆல்ரெடி ஏடிஎம்கே காலத்திலேயே சிலது ஃபைல் ஆகி டிஎம்கே காலத்தில் சிலது ஃபைல் ஆகி இருந்தது.
அதிகப்படியா அதிமுக காலத்துல தான்.
அதிமுக காலத்துல தான் பெரும்பான்மை. அதை அடிப்படையாக வைத்து அந்த எஃப்ஐஆர் அடிப்படை இல்லைன்னா இடி உள்ள வர முடியாது. பண பரிமாற்றம் மட்டும்தான் இடி. அந்த மாதிரி வரும்பொழுது இது இவர் வந்து அங்கே உள்ள வந்தாங்க. இந்த எஃப்ஐஆர்லாம் வந்து பெண்டிங் இருக்கிறதுனால தானே இடி உள்ள வருது. அதுக்கு ரெண்டு விஷயம் பண்ணாங்க. செந்தில் பாலாஜியை காப்பாற்றுவது. எந்த செந்தில் பாலாஜி மாஃபியா கொள்ளைக்காரர் ரெண்டாயிரத்தி பதினாறுல எந்த போக்குவரத்து கழக வழக்கை வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து இதில் பேசினாரோ பிரச்சாரத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறுல, அதே வழக்கில் தான் இப்போ வந்து வழக்கு நடக்குது, வேற வழக்கு இல்லை. அப்போ அந்த வழக்கும் போது கரூரில் ஒரு கொள்ளைக்காரர், ஒரு மாஃபியா, அவரை நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தோடனே சிறையில் அனுப்புவோம். எந்த வழக்குக்கு? அதே இந்த போக்குவரத்து லஞ்சம் வாங்கினது. இது மட்டும் இல்லாமல் இந்தியாவிலேயே உலகத்திலேயே இல்லாத அதிசயமா, ஆமாம் நான் லஞ்சம் வாங்கினேன், ஆனால் அதை பத்திரமா திருப்பி கொடுத்துட்டேன் அப்படின்னு லஞ்சம் வாங்கினா குற்றம், அதுதான் குற்றமே தவிர, ஆமாம் திருப்பி கொடுத்துறதுனால வந்து குற்றம் வந்து மூ அதாவது அவன் வந்து கிளைம் வேணா பண்ண முடியாதே தவிர லஞ்சம் கொடுத்தவன் எந்த காலத்துலையும் கிளைம் பண்ண முடியாது, அது வேற விஷயம்.
வேணா சொல்லுங்க, வட்டியோட கூட கொடுத்துறேன்.
ஏன்னா லஞ்சம் கொடுப்பதும் குற்றம். அதை யூஸ் பண்ணி என்ன பண்ணாங்க, லஞ்சம் கொடுத்த ரெண்டாயிரம் பேர் பேர்லையும் பதிவு பண்ணிட்டாங்க வழக்கு. இப்போ ரெண்டாயிரம் பேரையும் ஒரே கேஸில் கூப்பிட்டு ஒரு நாளைக்கு நிற்க வச்சு விசாரிக்கணும்னா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு குறைச்சில்லாம ஆகும்.
ஒரு ரெண்டாயிரம் வருஷம் ஆகும்
நம்ம திருவள்ளுவர் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலன்ற மாதிரி நமக்கு பின்னால் ஒரு ரெண்டாயிரம் வருஷம் பொறுத்து செந்தில் பாலாஜி வழக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஆகிடும்.
அப்படின்னு ஒரு மகான் இருந்தாரு திமுக தியாகிகள்லயே அவர் தான் மூத்த தியாகி.
இருந்தா தீரர் ஒருத்தர் இருந்தாரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஆகிடும். அதுக்கு எது இன்ஃபேக்ட் அது வந்து அது வரைக்கும் அதை விசாரிக்க கூடாது. இந்த ரெண்டாயிரம் பேர் விசாரித்து முடிக்கிற வரைக்கும் செந்தில் பாலாஜி மீது உள்ள வழக்கை விசாரிக்க கூடாது, செந்தில் பாலாஜி மற்றும் ஒரு கொஞ்சம் பேர் அப்படின்னு சொல்லி யாரோ ஒரு அதில் ஒரு குற்றஞ்சாட்டப்பட்ட ஒரு அதிகாரியை விட்டு கேஸ் போட்டாங்க. அந்த கேஸை இப்போ நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிடுச்சு.
ம்
இது என்னைக்கு விசாரிக்கிறது, அங்கே எங்கே போகிறது, இதை இன்னொரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு இதை முடிவுக்கு வராமல் இருக்கிறதுக்கு தான் இது அப்படின்னு சொல்லி இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, அது தனியாக விசாரிக்கலாம், இது தனியாக விசாரி.
வழக்க நீர்த்து போகவும் நீட்டிக்கிறதுக்காக பண்ற வேலை அதுன்னு சொல்லி சொல்லிச்சு.
இந்த ரெண்டாயிரம் பேரையும் வந்து பெருசாக எடுக்க மாட்டாங்க. லஞ்சம் கொடுத்துவான், அவன் என்ன பண்ணுவான், வேலை வேணும்னா ஒரு புரோக்கர் வரான், வேலை வேணும்னு கேட்டால் ஐயா இவ்வளோ ரூபா ஆகும், பத்து லட்சம் ஆகும். அந்த பத்து லட்சத்துக்கு புரோக்கர் ஒரு லட்சம் எடுத்துட்டு
பல பேர் எப்பயும் நம்பிட்டு இருக்காங்க சார், லஞ்சம் சட்டமாகி விட்டதா அப்படின்ற மாதிரியான கேள்வி வைக்கிற அளவுக்கு விழிப்புணர்வு வந்துருச்சு மக்கள்கிட்ட.
இருக்கு. ஸோ அதனால லஞ்சம் கொடுத்தவனை விட வாங்குறவன் தான் வந்து லஞ்சம் கொடுப்பதும் குற்றம் என்பது சட்டத்தில் இருக்கிறது உண்மைதான். யதார்த்தத்தில் பார்த்தீங்கன்னா பரிதாபமான கேஸாக இருக்கும். இப்போ வந்து இல்லை, எதுக்காக சொல்ல வரேன்னா, இவர் வந்து என்ன பண்ண, அந்த நாற்பத்தோரு வழக்குகள் இருந்தது இல்லையா, நாற்பத்தோரு வழக்கு இருந்தால் தானே நீங்கள் வந்து அதை வச்சுட்டு தானே அந்த ஈடி உள்ளே வந்தது, அவரை பிடிச்சி உள்ளே போட்டது, அவர் நம்ம தியாகின்னு சொன்னோம்.
dgp ஸ்குவாஷ் எல்லாத்தையும்
நாற்பது வழக்குகளை லஞ்ச ஒழிப்புத்துறை யாரு கீழே வருது, அபய்குமார் சிங். நாற்பது வழக்குகளை முடித்து விட்டார். இத்தனைக்கு அதெல்லாம் அதிமுக பிரிவில் பெரும்பான்மையாக வந்த வழக்கு.
இல்ல முடித்து விட்டாருன்னா அது எப்படி தானா?
எஃப்ஐஆரை க்ளோஸ் பண்ணிட வேண்டியது. மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்ஸ்னு பண்ண முடியும் போலீஸ், போலீஸ்க்கு அதிகாரம் இருக்கு.
ஓகே ஓகே போட்ட எஃப்ஐஆரையே
விசாரணை போட்ட எஃப்ஐஆர்ல விசாரித்து பார்த்தோம், அந்த அந்த குற்றச்சாட்டுகளில் வந்து உண்மையில்லை, அதாவது மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்ஸ், தகவலில் தகவலில் உண்மைகள் இல்லை, அந்த மாதிரி ஏதாவது வச்சுங்களேன்
இதுல முகாந்திரம் இல்லை. ஓ, உண்மைக்கு தவறுகள். சரி, புரியுது. அதை பண்ணது இவரு இப்போ இப்போதைய
அப்படின்னு சொல்லி அதை வந்து போலீஸுக்கு அதிகாரம் இருக்கு. அதை போலீஸ் அதை மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்ஸ் பண்ணி என்ன செய்யணும்னா, அது வந்து சம்மந்தப்பட்ட கோர்ட்டுக்கு, அதுக்குன்னு இப்போ ஒரு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டோ இல்லை சிசிபி கோர்ட்டோ அதுக்குன்னு ஒரு கோர்ட்டு இருக்கு, அது அதுக்கு சம்மந்தப்பட்ட கோர்ட், அந்த கோர்ட்டுக்கு அனுப்புவாங்க, அவ்வளோதான்.
அதுக்கு கவுண்டி எல்லாம் இல்லையா சார்? நாற்பது வழக்குன்றப்போ, ஏன்னா ஒண்ணுன்னா பரவாயில்ல, நாற்பதுன்றப்போ
இல்லை, உங்களுக்கு அந்த நாற்பது யார் பேர்லன்னு உங்களுக்கு தெரியாது, என்னென்ன பேர்லெல்லாம் உங்களுக்கு பொதுமக்களான உங்களுக்கு எனக்கு தெரியாது. அமைதியாக அதை வந்து அங்கே அனுப்பிச்சு விட்டா அந்த கோர்ட்லேயும் அமைதியாக, அந்த கோர்ட்டில் வந்து என்ன பண்ணுவான், அந்த சம்மந்தப்பட்ட ஆட்களுக்கு புகார்தாரர் இருந்தார்னா, யார் புகார்தாரர் இதில் அதிமுக இருக்கும்போது போட்டிருந்தாங்க அப்படின்னு சொன்னால, அதிமுக இருக்கும்போது நடந்தது இல்லை திமுக இருக்கும்போது நடந்தது இருந்தாலும் வழக்குக்கு புகார்தாரர் வந்து யாரு? போலீஸ் தான், காவல்துறை தானே.
ம் ம்
காவல்துறையே க்ளோஸ் பண்ணி அனுப்புது. கோர்ட் என்ன சொல்ல போகுது?
ஸோ இங்க கொஸ்டனே வராது.
It's only administrative process. அப்படியா, க்ளோஸா? Public prosecutor, so you want closure? Yes sir, over
அவ்வளோதான் அவ்வளோதான். ஆ
பண்ணிட்டாரு.
ஓகே,
அவருக்கு நம்ம நன்றி கடனை ஏதாவது பண்ண வேணாமா?
அருமை. என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு.
ஆ ஆமா ஆமா. அப்படின்றதுனால சங்கர் ஜிவால் இருக்கும்போது என்ன பண்ணாரு, அபய்குமார் சிங்கை கொண்டு வரணுன்றதுக்காக அபய்குமார் சிங்குக்கு சங்கர் ஜிவால் ரிட்டையர் ஆனதுலேருந்து ஆறு மாசம் கணக்கு பார்த்தா இல்லை அந்த ச கிரைட்டீரியா.
ஓ, இது ஒரு சிக்கல்.
இப்போ சங்கர் ஜிவால் வந்து ரெண்டு மாசம் முன்னாலே ரிட்டையர் ஆயிட்டாரு.
ம்
அன்னி தேதிக்கு அவர் ரிட்டையர் ஆனதுலேருந்து ஆறு மாதம் வந்து புது dgp க்கு ஓய்வு காலம் இரு அது வரைக்கும் இருக்கணும், வயசு அறுபது வயசு கம்ப்ளீட் ஆகும்.
எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா.
இல்லைன்னா அவர் not eligible, லிஸ்ட்ல வரமாட்டார் அவர்.
Okay okay.
பார்த்தா அவருக்கு ஆறு மாதம் இடிக்குது. யாருக்கு? அபய்குமார் சிங் அவர்களுக்கு. அப்போ சங்கர் ஜிவாலை கூப்பிட்டு, சங்கர் ஜிவாலு சங்கர் ஜிவாலு நீ ஒரு இருபது நாள் முன்னால் நீ வந்து வாலண்டரியா ரிட்டையரோ இல்லை ரிசைன் பண்ணிட்டோ போயிடு.
ஆ
போயிட்டீங்கன்னா அந்த தேதி என்னைக்கு வேக்கன்சி அரைஸ் ஆகுதோ அன்னிலேருந்து ஆறு மாதம் சர்வீஸ்.
ஆ ஓ, முன்னாடியே வேக்கண்ட் ஆன மாதிரி ஆயிடும். ஆ ஓகே.
இப்போ ஒரு உதாரணமாக ஜூலை முப்பத்தொன்னுன்னு வைங்களேன், ஜூலை பத்தாம் தேதியே வந்து அவர் ரிசைன் பண்ணிடுறாரு.
ம்
அப்போ பத்தாம் தேதி அன்னைக்கு வேகன்சி வந்துருச்சு, அதுலேருந்து ஆறு மாதம் பார்த்தா இருக்கு அவருக்கு அபய்குமார் சிங்.
சரி சரி சரி. பா பா ஆ
அவரை கொண்டு வர்றதுக்காக சங்கர் ஜிவாலை கூப்பிட்டு ரிசைன் பண்ணா எனக்கு பிஎஃப் அதெல்லாம் அஃபெக்ட் ஆகும், பென்ஷன்லாம் அஃபெக்ட் ஆகும், ரிட்டையர் ஆகி போகிறது போது ஒரு பெனிஃபிட்ஸ் வர்றது வந்து ரிசைன் பண்ணி போகும்போது சிலது கம்மியாகும். நான்
சார் அது சரி பண்ணிக்கலாமே சார், அதோட பத்து மணிக்கு கொடுத்தலாமே.
அதுதான் சொல்கிறேன், கொடுக்க தயாராக இருந்தாங்க. என்னையா அதில் வந்துட போகுது உனக்கு, அது ஒரு பெரிய விஷயமா அது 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 உனக்கு வரத்துக்கு வந்து போய் அங்கே போய் யூபிஎஸ்சி அங்கங்கே அப்ரூவ் ஆகி வரதுக்கு மூணு மாதம் ஆகும், நாளைக்கு காலையில் வாங்கிக்க அப்படி ஆ அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து இல்லை, நான் நியாயப்படி தர்மப்படி ஒரு இதுப்படி தான் வந்து ரிட்டையர் ஆவேன், அதுதான் எனக்கு கண்ணியம் கௌரவம்
ஆ என்ன ஒரு ஐம்பது லட்சம் லிக்விட் கேஷ். நியாயம்டா, மறுவாதடா. ஆ
அப்படின்னு சொன்னான். சொல்லிட்டு என்ன பண்ணார், மெடிக்கல் லீவ்ல போனார். மெடிக்கல் லீவ்ல போனால் டியூட்டி ஆன் டியூட்டி தான் அது.
ஐயோ ஆமா,
கரெக்டாக இந்த ரிட்டையர்மெண்ட்டுக்கு ஒரு மூணு நாள் மூணு நாள் வந்துட்டு ஜாயின் பண்ணிட்டு ரிட்டையர் ஆகி நார்மல் கோர்ஸில் ரிட்டையர் ஆகி போயிட்டாரு. இப்போ அபய்குமார் சிங்குக்கு dgp ஆவதற்கான வாய்ப்பு இல்லை.
அந்த வாய்ப்பு
ரெண்டாவது, பத்து பேர் கொண்ட ஒரு லிஸ்ட் யார் யாரெல்லாம் எலிஜிபிள், அதில் அவர்கள் யார் பேரிலும் குற்ற பதிவோ இல்லை குற்றச்சாட்டுகளோ எதுவுமே பெண்டிங் இல்லைன்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேஷனோட யூபிஎஸ்சிக்கு அனுப்பணும் மாநில அரசு, மத்திய அரசுக்கு இல்லை. யூபிஎஸ்சி என்பது autonomous body, Union Public Service Commission. அதுக்கு வந்து அப்பாயின்ட் பண்ணுற மெம்பர்ஸ் வந்து மத்திய அரசு அப்பாயின்ட் பண்ணது, ஹைகோர்ட்டெல்லாம் உடைய ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட்டுடைய ஜட்ஜெல்லாம் அதில் வந்து பார்ட் ஆஃப் the கமிட்டினா கூட it's an autonomous பாடி. அவங்க வந்து அவங்க தான் வந்து இதை இதை யாரை போடணும் என்னங்கிறதெல்லாம் வந்து அட்மினிஸ்ட்ரேட் பண்ணுறது அவங்க தான். அது மட்டும் இல்லாமல் ஒரு ips அதிகாரி தவறு செய்தார் என்றால் அவர் பேர் மாநில அரசுக்கு வந்து குற்றப்பதிவோ இல்லை நடவடிக்கை எடுக்கவோ அதிகாரம் இல்லை. மிஞ்சி போனால் எங்கிருந்து தூக்கி ஆயுதப்படைக்கு போடலாம், இல்லை போலீஸ் ட்ரைனிங் காலேஜுக்கு போடலாம், இல்லை எங்கேயாவது ஒரு இடத்துல டம்மி டம்மியாக பண்ணலாம், பவர் இல்லாமல் பண்ணலாம்.
இடமாற்றம் பண்ணலாம்.
சஸ்பெண்ட் பண்ணுறது அவர் பேரில் என்கொயரி பண்ணுறதுக்கெல்லாம் யாருக்கு வந்து அதிகாரம்னா யூபிஎஸ்சிக்கு தான் அதிகாரம் இருக்குது. அப்போ அந்த யூபிஎஸ்சிக்கு பத்து பேர் கொண்ட இது அனுப்பும்போது அனுப்பிச்சிட்டாங்க. அதில் முதல்ல வருது சீமா அகர்வால் அவர்கள், ஏ கே விஸ்வநாதன் கமிஷனர் இருந்தார், சென்னை கமிஷனராக இருந்தார்.
ம்
அவருடைய மனைவி, அவங்க ஒரே பேட்சில் இருக்கும்போது அது ஏதோ காதல் திருமணம். அது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த ஐஏஎஸ் பேட்சில் இருக்கும்போது தென்னிந்தியர் வட இந்தியர் அந்த இது வந்திருக்கும், நிறைய வரும், அது மாதிரி நிறையா வரும்.
டாக்டர் டாக்டர் அந்த மாதிரி
ஆமாம், அது மாதிரி வந்து அவர் A K Viswanathan A K Viswanathan கமிஷனாக இருந்தார், அவர் ரிட்டையர் ஆகிட்டார். இந்த அம்மா வந்து ரொம்ப டஃப்பு, டிஎம்கே இல்லை ஏடிஎம்கே பக்கம் கூட இல்லை, ரொம்ப நேர்மையான அம்மா. இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்ப ஏன் சட்டம் செட் ஆகுமா திராவிடத்துக்கு?
எப்படி கொஞ்சம் கூட பொருந்தாது.
ஆகாது. அடுத்த ஆள் சரி, அவன் என்ன பண்ண, அந்த பத்துல மேல மூணு வந்து டிக் பண்ணி அனுப்பிச்சிட்டான். அந்த மூணுல வந்து இந்த மூணுல யாரை வேணாலும் இவங்க சூஸ் பண்ணலாம்.
ம் யூபிஎஸ் ம்
இந்த பத்துல மூணு அனுப்புறான் இல்லையா யூபிஎஸ்சி, அந்த மூணுல ஒன் டூ த்ரீல த்ரீ வேணாலும் சூஸ் பண்ணலாம், டூ வேணாலும் சூஸ் பண்ணலாம், ஒன் வேணாலும் சூஸ் பண்ணலாம். அந்த சாய்ஸ் வந்து மாநிலத்துக்கு.
ஃபர்ஸ்ட் த்ரீ
ஃபர்ஸ்ட் த்ரீல not necessarily first தான் பண்ணணுன்றது இல்லை.
இல்ல இல்ல யூபிஎஸ்சி ஃபைனலிஸ்ட் கொடுத்ததுல நீங்க சொல்றீங்க.
யூபிஎஸ்சி கொடுத்த மூணு மூணு பத்துல மூணு எடுத்து அனுப்புவான்.
ஓகே, புரியுது. பத்துல மூணு எடுக்கணும், அந்த மூணுல ஒண்ணு யாரு வேணா இருக்கு.
அந்த மூணுல நீ யாரை வேணாலும் போடலாம். அந்த ரெண்டு ஏன் போடலன்னு நீ சொல்ல வேண்டியது இல்லை.
ஓகே ஓகே ஓகே, கேள்வியே கிடையாது.
பிடிச்சவன் பிடிக்காதவன் பார்த்து நீ போட்டுக்கலாம். இந்த மூணுல இவங்க யாருக்கு, இவங்களுக்கு திராவிடத்துல செட் ஆகாத ஆட்கள். ஒன்று சீமா அகர்வால், ஏன் அந்த அம்மா ரொம்ப நேர்மையானவங்க. ரெண்டாவது ராஜேஷ்குமார், அவர் வந்து மத்திய அரசு பணியில் இருக்காரு. அவர் என்ன சொல்லிட்டாரு, நீங்க என்னை செலக்ட் பண்ணாலும் நான் வரமாட்டேன், எனக்கு இந்த தமிழ்நாடு குப்பையில் வேணான்ட்டார்.
அதுக்கு அதுக்கு உரிமை இருக்கா சார்? நான் வர முடியாதுன்னு சொல்றதுக்கு?
அது அவரை வந்து நீங்க dgp அப்படின்னு அவருக்கு ஆர்டர் போடும்போது எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லுவார். அப்பதான் தெரியும்.
ஆ ஐயா ஆ
முன்னாலேயே வந்து என் பேரை நீங்க சொல்ல முடியாது, உங்களை எடுக்கிறோமான்னு சொல்லவே இல்லையே, உங்களை எடுக்க போறோம்னு சொல்லவே இல்லை, அப்புறம் நான் வரலன்னு நீங்க சொல்ல முடியாதுல்ல, ரைட்டு.
ஆமா.
அது ஆனால் வெளியில தெரிஞ்சு போச்சு, அவர் வரமாட்டாரு, கூப்பிட்டா கூட வரமாட்டார், அடிச்சு கூப்பிட்டா கூட வரமாட்டார்.
ம்
மூணாவது சஞ்சீவ் குமார் ராத்தோர், இங்க சென்னையில கமிஷனர் இருந்தார். அவர் நல்லா தான் இருந்தார் திமுகவோட. நடுவில் கொஞ்சம் கசப்பாயிடுச்சு.
ஜாஃபர் சாதிக் விஷயத்துல கசப்பாயிடுச்சு.
Okay okay
இந்த ஜாஃபர் சாதிக்கு ஜாஃபர் சாதிக்குன்னு வந்து ஒரு பெரிய சாதனை பண்ணிக்கிட்டு இருந்தார். போதைப் பொருள்களெல்லாம் வந்து உற்பத்தி பண்ணி அதான் ஸ்ரீலங்கா வரைக்கும் அனுப்பிச்சிருந்தாரு.
மேனுஃபேக்சர் பண்ணி குச்சி தொழில் மாதிரி ஏதோ பண்ணி இந்தியா தமிழ்நாட்டுல முதலீடுகளை அதிக
மணிப்பூர்லேருந்து மியான்மூர்லேருந்து ம மணிப்பூர் வழியாக இறக்கி இங்கே வந்து அதை வந்து மாவு அது இதுன்னு சொல்லி அதுக்கு வேறு விதமாக லேபிள்லாம் போட்டு லேபிள் பண்ணி உணவுப் பொருளுங்கிற மாதிரி லேபிள் பண்ணி உணவுப் பொருள்லாம் அங்கங்கே சப்ளை பண்ணுற மாதிரி ஸ்ரீலங்காவுக்கு வரைக்கும் இந்தியாவை மட்டும் தமிழ்நாடு எல்லா இடத்துலையும் பண்ணிட்டு இருந்தார்.
டைல்யூட் பண்ணி உபயோகப்படுத்தக்கூடிய அளவுக்கு ஆ பிராண்டு. ஆமா, டெல்லியில பண்ணாங்க.
அப்போ வந்து கூப்பிட்டு அவர் கமிஷனர் ராத்தோர் விட்டார். ராத்தோர் ராத்தோர் அப்படின்னு யாரோ ஒரு மாண்புமிகு கிசுகிசுத்து நம்ம ஜாஃபர் சாதிக்கும் ஒரு பெரிய தொழிலதிபர், ரொம்ப தர்மகாரியெல்லாம் பண்ணிட்டு அவர் புண்ணியவான்பா அவரு, அவரெல்லாம் பயன்படுத்திங்க, அவர் ஏதாவது நல்லது பண்ணணும் நாட்டுக்குன்னு துடிப்பா இருக்காரு.
ம்
நேற்று கூட வாக்கிங்ல பார்த்தேன், துடிக்கிறாரு நல்லது பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஏற்றி விட்டோடனே போதைப் பொருளுக்கு எதிரான ஒரு விழிப்புணர்வு இளைஞர்களுடைய இப்போ அப்பப்போ இந்த ட்ராமாலாம் போடணுமா? நேற்று கூட பார்த்தீங்கன்னா விமன்ஸ் டெவலப் பெண்கள் பெண்கள் பாதுகாப்புக்கு நாலரை வருஷமா வந்து எண்பது வயசு கிழவியும் பிடிச்சி கற்பழிக்கிறான், எட்டு வயசு சிறுமியும் கற்பழிக்கிறான் தமிழ்நாட்டில்.
சார், அவ்வளவு தூரம் ஏன் சார் போயிட்டீங்க? தூய்மை பணியாளர்கள் நேற்று பெண்கள்லாம் அடிச்சு உதச்சி இழுத்து வண்டியில ஏத்துறாங்களே சார்.
பாண்டியிலே இது இப்போ மட்டும் இல்லை, ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்குள்ள நிறைய நடந்திருக்கு.
நேற்று இந்த சம்பவமே சொல்றேன், ஒரு பக்கம் இன்னொரு பக்கம்.
ஆல்மோஸ்ட் மாற்றுத்திறனாளிகளை அடிச்சு தூக்கி உள்ள போட்டிருக்காங்க, குண்டாஸ்ல எல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இது அதெல்லாம் ரைட். ஆனால் வந்து பெண்கள் பாதுகாப்புல ஒரு நாலு டாக்டர் ரெண்டு டீச்சரை கூப்பிட்டு, ஆமாம் டீச்சர் டீச்சர்லாம் கூப்பிட்டு மேடையில் இது ரொம்ப பாதுகாப்பான அரசு அப்படின்னு சொல்லி, அது ஆமாம் அதான் அது அது மாதிரி வந்து அது கூப்பிடுறதுக்கு ஆர்டிஸ்ட் நிறைய வச்சுருக்காங்க.
நிறைய பெண்கள் அலறாங்க சார், கிளிசரின் போடாமையே அலறாங்க. சிங்கள பெண் அப்பா அப்படின்னு சொல்லி கர்ச்சி கர்ச்சி சொல்றாங்க, பெட்ஷீட் மாதிரி இருக்குது. ஆ
அந்த மாதிரி ஆர்டிஸ்ட் வச்சுருக்காங்க. அது கூப்பிட்டு அவங்க கூப்பிட்டு பேசணும்னா பேசிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி அவர்கிட்ட கூப்பிட்டு சொன்னோன்னே இவர் அந்த அதுக்கு வந்து மாரத்தான், அந்த மாரத்தான் ஒன்று இந்த பெசன்ட் நகர் பீச்சிலேருந்து ஒரு முந்நூறு ஐநூறு பேர் ஓடுவாங்க. எல்லாருக்கும் ஒரு டிஷர்ட்டு, அப்புறம் அந்த காஃபி, டிஃபன், சமோசா, அப்புறம் அங்கே செலவுகள்லாம் இருக்குது.
ஓ செலவுகள்லாம் இருக்குல்ல, பேனர் அடிக்கணும்,
ஏதோ ஒரு ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் செலவாகும்னு வச்சுங்க ஒரு மாரத்தான் அப்படின்னா.
ம் வாட்டர் பாட்டிலு,
அவர் கமிஷ் கமிஷனர் வந்து அப்படி அந்த ஃப்ளாகு வந்து அதுதான் ஒரு சின்ன ஒரு ஒரு பத்து நிமிஷம் ஒரு இருபது நிமிஷம் விழா. அப்போ என்ன பண்ணுறாரு, இதுக்கு ஸ்பான்சர் பண்ணுறாரு. எதுக்காக? போதைக்கு எதிரான விழிப்புணர்வு. அதுக்காக அவருக்கு சால்வை போட்டு ஒரு ஷீல்டு வேற கொடுத்துறாரு. யாரு? கமிஷனர் ராத்தோர். பின்னால் அவர் வந்து பிரச்சனையாகி அவரை கைது பண்ணது மாநில அரசு இல்லை, நர்கோட்டிக்ஸ், அதாவது மத்திய அரசுடைய போதைப் பொருள் தடுப்பு அந்த விங் வந்து அவரை கைது பண்ணி அந்த அவருடைய மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டி எல்லாத்தையும் பிடிச்சிட்டாங்க. பிடிச்ச உடனே ராத்தோருக்கு ரொம்ப அசிங்கமாக போச்சு. ஏயா இவர் வந்து போதைப் பொருளுக்கு போதைப் பொருளுக்கு எதிராக விழிப்புணர்வு, அதுக்கு வந்து ஸ்பான்சர் வேற இவர் பண்ணியிருக்காரு, இவருக்கு ஒரு ஷீல்டு வேற கொடுத்தியா நீ?
இப்படிப்பட்ட ஒரு ஆளை கூட்டு பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு
இப்ப ரெண்டு விதமா நினைப்பான். ஒண்ணு, ரத்தோர் வந்து ரொம்ப அசடு,
ஆஹ் இது கூட தெரியாம நீங்க அவ்வளவு பெரிய பொறுப்புல இவர் யாருன்னே தெரியாம இருந்தீங்களா?
இவ்வளவு பெரிய பொறுப்பு இவர் இவர்கிட்ட போய் உளவுத்துறையெல்லாம் போய் இப்படி ஒரு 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 அவப்பெயர் ஏற்படும். இல்லை இதை விட மோசமான ஒரு கண்ணோட்டம் வந்து நீயும் உடந்த.
நீயும் உடந்த
ஏற்கனவே ஜார்ஜ்னு ஒருத்தர் இருந்தார், அவர் பேர்ல இன்னும் அந்த குட்கா கேஸ் இருக்கு.
ம்
கமிஷனர் அந்த ஜார்ஜ் பேர்ல குட்கா அதிமுக பேர்ல இருந்த கேஸ் இன்னும் அதுல ஏதோ ஒரு வகையில் அவருக்கு இன்வால்மெண்ட் இருந்ததுன்னு சொல்றாங்க. குற்றச்சாட்டு வழக்கு நடக்குது, நமக்கு உண்மை என்னன்றது எவ்வளவு தூரம் சரின்றது முடிவு வந்தாலும் தெரியும். அப்போ அந்த வகையில ஒண்ணு இவருக்கு அசட்டு பெயர், இல்லைன்னா இவரும் சேர்ந்து தப்பு பண்ணாருன்ற பெயர். இப்படி ஒரு அவரை வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு அவமான சிக்கலில் பண்ணிட்டாங்களேன்ற கோபம் இருக்கு அவருக்கு இந்த அரசு பேர்ல.
மூணு பேருக்கும்
இப்ப இந்த ஆளை கொண்டு வச்சா வச்சு செய்வாரா மாட்டாரா? யோ என்னை எவ்வளவு கேவலப்படுத்திட்டீங்க அப்படின்னு. இப்ப அவரு வேணாம்,
ஓ அந்த நம்பிக்கையின்மை அவர்கிட்ட இல்லை, இதுதான் பண்ணிடுவார் அப்படின்ற மாதிரி.
ஆமா இவர் தான் வம்பு பண்ணிடுவார், நம்ம பேர்ல கோபமா இருக்காரு, இப்ப அவரும் வேணாம். இந்த மூணு பேர் இல்லாம என்ன அப்ப என்ன பண்றாங்க, திருப்பியும் அந்த லிஸ்ட்ல அனுப்பும்போது இல்ல இவங்க பேர்ல எல்லாம் ஏதோ குற்றச்சாட்டு வருதுன்னு இப்பதான் கேள்விப்பட்டோம், அதனால வேணாம். யூபிஎஸ்ல என்ன சொல்றான், நீ முதல்ல உன்னை அனுப்பும் போதே எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு நீ சர்டிஃபிகேட் கொடுக்குற, அப்புறம் இப்ப நீ மாத்தி சொல்றான்னா இதுல ஏதோ உள்ள அர்த்தம், அதுல வேற ஏதோ விஷயம் இருக்கு, நீ அப்பவே சொல்லியிருக்கணும். சொல்லியிருந்தா நாங்கள் க அதெல்லாம் ஏன் எதுக்குன்னு கேட்காம உன்னுடைய ரெக்கமெண்டேஷனை நாங்கள் பார்த்தோம். ரெக்கமெண்டேஷனை நாங்கள் சீனியாரிட்டி பார்த்து மூணு பேர் சொல்லியிருக்கோம். அந்த மூணு பேர்ல யாரை வேணா எடுத்துக்க, மூணு பேர் யாரும் ஃபிட் ஆக மாட்டாங்க. இப்போ அடுத்த ரெண்டு மாதம் ரொம்ப குரூஷியல். இப்போதான் நம்ம காசெல்லாம் மூவ்மெண்ட் பண்ணணும். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் பணம் மூவ்மெண்ட் பண்ணணும்.
என்ன பண்ணலையா சார்?
இல்லைங்க, அங்கங்க மாவட்டத்துக்கு பண்ணியிருக்கோமே.
மாவட்டத்துல இருந்து
இப்போ கொங்குன்னா ஒரு இடத்துல ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல இருக்கும். ஒரு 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 மாவட்டத்தில் அஞ்சு தொகுதி வரும். உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன், அஞ்சு அல்லது ஆறு தொகுதி வரும் ஒரு ஒரு மாவட்டத்தை பொறுத்து. இந்த இந்த மா அந்த மாவட்டத்திலையும் ஒரே இடத்துல ஒரு ஒரு தொகுதியில் ஒரே இடத்துல பணம் வைக்க முடியுமா? டக்குன்னு வந்து ஒரு ரைடு வந்து எடுத்துட்டு போயிட்டான்னா ஒரு அஞ்சாறு இடத்துல வைக்கணும்.
தொகுதியில ஒரு ஆறு இடத்த ஏழு இடத்த
ஒரு மளிகை கடையில் வைக்கணும், ஒரு கோடவுனில் வைக்கணும், ஒரு இதில் வைக்கணும், ஒரு ஸ்கூலில் பூட்டி இருக்கிற ஸ்கூலில் வைக்கணும், இப்படி பல இடங்களை பார்த்து வைக்கணும். இந்த மூமெண்ட்டுக்கு இதான் டைம். தேர்தல் கமிஷன் வந்து இது எடுத்துருச்சுன்னா, அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சுன்னா எல்லாமே அவங்கள கேட்டு தான் பண்ணணும். ஆட்டோமேட்டிக்காக போலீஸ் dgp லேருந்து மாவட்ட கலெக்டர் எஸ்பி வரைக்கும் யாரை வேணாலும் மாற்றுறதுக்கு தேர்தல் கமிஷனுக்கு அத்தாரிட்டி இருக்கு.
மாத்திடுவாங்க சார். அதுதான் அத்தாரிட்டி ம்
இல்லை நைன்டி பர்சன்ட் மாற்றிடுவாங்க. ரொம்ப ரேராக தான் வந்து ஒன்று ரெண்டு வெட்டு வச்ச கேஸ் இருக்கு. அந்த நேர்மையில சந்தேகம் இல்லாமல் அப்பழுக்கு இல்லாதவர்கள் என்று தேர்தல் ஆணையம் நினைத்தால் அவர்களை விட்டு வைப்பார்கள். அப்படி விட்டு வைத்தவர்களில் ஒருவர் வந்து ஜெய ராதாகிருஷ்ணன். இப்ப மின்சாரத்துறைக்கு தலைவராக இருக்காரு. முன்னால வந்து ஹெல்த் செக்ரட்டரியா இருந்தாரு.
ம்
அவர் பார்த்தீங்கன்னா அதிசயமா அதிமுக பிரிவுலேயும் ஹெல்த் செக்ரட்டரியா இருந்தாரு, திமுக வந்ததுக்கு அப்புறம் ஹெல்த் செக்ரட்டரி ஆனாரு, அதுக்கப்புறம் இப்போ மின்சார வாரியத்துல இருக்காரு. ஏனென்றால் மிக நேர்மையானவர் என்று பெயர் பெற்றவர். அப்ப எல்லாருக்கும் தெரிந்த நேர்மையானவர்னா இப்போ தேர்தல் ஆணையம் இது நல்ல மனுஷன், இது ஒரு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எந்த எந்த சைடும் எடுக்க மாட்டார். அந்த மாதிரி ஒன்று ரெண்டு வில விதி விலக்குகளை தவிர, அந்த மாதிரி நம்ம பேர் சொல்லி சொல்றதுக்கு விதி விலக்குன்றது ஒன்று ரெண்டு தான் இருக்கு. நூற்றுல ரெண்டோ மூணோ தான் இருக்கும், மிச்சம்லாம் மாத்திடுவாங்க.
இப்போ என்ன, இவருக்கு அபய்குமார் சிங்குக்கு இன்னும் ஒன்றரை மாசம் தான் பாக்கி இருக்கு. இப்போ அவர் அந்த அப்போ ஆறு மாசம் இடிக்குது, அஞ்சு மாசம் தான் இருந்ததுன்னு பாருங்க. அதுக்கப்புறம் அவர் ரிட்டையர் ஆகி பொறுப்பு dgp யை போட்டு பொறுப்பு dgp ஆகி இது ரெண்டு மூணு மாசம் முடிஞ்சு போச்சு. இப்போ இன்னொரு ஒன்றரை மாசம் ரெண்டு மாசத்துக்கு தான் இருக்கு. இப்போ கரெக்டாக இது முடிகிற நேரத்துக்கு தேர்தல் அறிவிப்பு வந்துச்சுன்னா எப்படியா இருந்தாலும் இவர் இருந்தாலும் இல்லைனாலும் மாற்ற தான் போறாங்க.
மாத்த தான் போறாங்க.
நமக்கு வந்து துரதிருஷ்டம் இருந்ததுன்னா சீமா அகர்வாலியே கொண்டு வந்து உட்கார வைப்பாங்க. நம்மளுடைய நேரம் சரியில்லைன்னா, திமுகவுக்கு நேரம் சரியில்லைன்னா சீமா அகர்வால் கொண்டு வந்து வைப்பாங்க.
அப்ப ஸ்டேட் கவர்மெண்ட் கன்சல்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்ல. எலெக்ஷன் அறிவிச்சாச்சுன்னா
எலெக்ஷன் எலெக்ஷன் கமிஷன் என்ன கையெழுத்து போடுதோ அதான்.
ஸ்டேட் கவர்மெண்ட் முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான்.
ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து புதுசாக திட்டம் அறிவிக்க முடியாது, புதுசாக பணம் ஒதுக்க முடியாது, யாரையும் வந்து ஐஏஎஸ் ips எலெக்ஷன் கமிஷனை கேட்காம மாற்ற முடியாது.
எதுலையுமே சைன் பண்ணாத.
மாற்றணுன்ற ஏதாவது அவசியம் வந்ததுனால அவங்ககிட்ட பர்மிஷன், ரிட்டர்ன் பர்மிஷன் வாங்கி தான். நம்மளுக்கு பூரா தியாக சரித்திரமாகவே இருக்கிறதுனால வர்ற பிரச்சனை. பொறுத்திருந்து பார்ப்போம்.
மிக்க நன்றி சார். பல்வேறு தகவல்கள், யூக செய்தி அப்படிங்கிறத தாண்டி நிஜ செய்தி பலதும் கொடுத்துறீங்க. தகவலுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.